இங்க ஒரு அம்மா இருக்கு. செல்வி போ செல்வி.
அவ செல்வி வாங்கிக்கலையா?
போ செல்வி.
அந்த அந்த தொட்டு வை, தொட்டு இன்னும் தொட்டு வை, தொட்டு வை. அந்த பாப்பா வச்சு
கலப்புற மூணுத்தி அடிச்சு விடுறா.
வச்சு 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 வச்சு. ஆ, அவ்வளவுதான். ஆ, போதும் போதும் போதும். எல்லாத்துக்கும் வச்சது போதும் போதும் போதும். என் புடவை வாங்கிக்கல.
கும்பிடுங்க. எதுக்கு சாமி கும்பிடுறீங்க சொல்லுங்க பாப்பா.
டாடி வந்து வச்சு டாடி டாடி வச்சு.
டாடிக்கு வைக்கல.
ஏன் அது என்ன எத்தனை விரல் டாடிக்கு மட்டும்?
டாடி ஆ, டாடிக்கு அதை வச்சு போதும்.
அங்க அங்க டாடி டாடி கிட்ட வாடா. நீ கிட்ட வந்தாலும் புள்ள வைக்க முடியும்.
தாத்தா
தாத்தாக்கு வச்சு விடுங்க.
நல்லா வச்சு தாத்தாக்கு.
வணக்கம்.
கை எட்டுற அளவுக்கு வச்சு.
கிட்ட வாங்க, கிட்ட வந்தீங்கன்னா
போதும், போதும், போதும். ஆ, போதும், போதும், போதும். வச்சு, வச்சு.
இல்லையா? சாமி கும்பிடுவோம். சாமி சாமி.
சாமி மாட்டேன் இருக்காங்க. நீ எடுத்து.
செல்வியம்மா.
என்ன தங்கம்?
நைட்டு செல்வியம்மா, நைட்டு அண்ணன் நாய் அந்த டாக பார்க்க போனாங்களா? ஆ? உண்மையா சொல்லுங்க. ஆ? ஆமாவா? சொல்லுங்க.
எல்லாம் நிறைய வச்சிருக்கீங்களே. நீங்க நிறைய வச்சிருக்கீங்க.
ஆ, சாமி.
டாடி சாமி பண்றீங்க நீங்க சொல்லுங்க.
பை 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 சொல்லுங்க. பை பை, நாங்க வீட்டுக்கு போறோம்.
பாய் பாய். ஆ,
பாப்பா, போதும்பா போதும்பா.
இந்த வயசான கூட்டு போ. பிள்ளை பிள்ளைய தூக்கிட்டு நீ முன்னாடி உட்காந்துக்க, நான்
நானும் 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 தெரிஞ்சுக்கிறேன்.
செல்வியம்மா.
பேக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சா?
பேக்கெல்லாம் அங்க இருக்க வந்தோன்னு எடுத்து.
அம்மா அம்மா எனக்கு அத்தைக்கு மட்டும் தான் போனோம். ஆ கொடுங்க. நம்ம போலாம் போலாம்.
தம்பி, அந்த வெயிட்டிங் எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? இது ஏற்கனவே ஃபுல்லாக இருக்கே.
ஆமா, இதெல்லாம் எடுத்து வைக்கிறனால.
ஆமாம்.
அம்மா பக்கத்துல இருக்கேன்.
அப்புறம் தங்கம் கிளம்பிட்டீங்களா? அந்த கிளம்பிட்டீங்களா? நீ கிளம்பிட்டீங்களா? அந்த செல்லம் கிளம்பிட்டீங்களா? சிட்டு சிட்டுலா, இங்க பாருங்க, மம்மி கூட கிளம்பிட்டீங்களா? ஆ?
அங்க தூக்கி உட்கார வைம்மா, அவங்க ஓட்டுவாங்களா? ஆ, ஓட்டுங்க ஓட்டுங்க.
கால் கிட்ட வச்சுட்டு நாங்க எங்க போனோம்?
ஆ, டிரைவிங் இன்னைக்கு நீங்க தான். அன்னைக்கு செல்ல பிள்ளை தான் இன்னைக்கு.
அது மேல வைக்க முடியாதா?
செல்லம்.
பாய்.
கிளம்பிட்டீங்க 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 கிளம்பிட்டீங்க.
பாய் சொல்லுடா. பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
போய்ட்டுறோம்.
ஆ, பாய். பாய்.
அம்மாக்கு இருக்கணும்னு ஆசை.